குறள் 111. தகுதி என ஒன்று நன்றே பகுதியாற் பாற்பட்டொழுகப் பெறின். விளக்கம்: அந்தந்த பகுதிதோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவு நிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும். குறள் 112. செப்பம் உடையவன் ஆக்கச் சிதைவின்றி எச்சத்திற் கேமாப்பு புடைத்து. விளக்கம்: நடுவு நிலைமை உடையவனின் செல்வம் வளம் அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளவர்க்கும் உறுதியான நன்மை தருவதாகும். குறள் 113. நன்றே தரினும் நடுவி கந்தாம் ஆக்கத்தை அன்றே யொழிய விடல். விளக்கம்: தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். குறள் 114. தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற் காணப்படும். விளக்கம்: நடுவு நிலைமை உடையவர், நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலும் காணப்படும். குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவு நிலைமை தவறாமல் இருந்தாலே சான்றோர்க்கு அழகாகும். குறள் 116. கெடுவல் யான் என்பதறி கதன் நெஞ்சம் நடுவோரீஇ அல்லச் செயின். விளக்கம்: தன் நெஞ்சம் நடுவுநிலை நீங்கி தவறு செய்ய நினைக்குமாயின் நான் கெடப் போகிறேன் என்று ஒருவன் அறிய வேண்டும். குறள் 117. கெடுவாக வையா துலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. விளக்கம்: நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமை நிலையை கேடு எனக் கொள்ளாது உலகு. குறள் 118. சமன் செய்து சீர்தூங்கு கோல் போல் அமைந்தொருபாற் கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: முன்னே தான் சமமாக இருந்து பின்பு பொருளை சீர்தூக்கும் துலாக்கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும். குறள் 119. செற்கோட்டம் இல்லாது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம்: உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மையை உறுதியாகப் பெற்றால் சொல்லிலும் கோணுதல் இல்லாதிருத்தல் நடுவு நிலைமையாகும்.
மை. குறள் 120. வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். விளக்கம்: பிறர் பொருளையும் தம் பொருள் போல் போற்றிச் செய்தால் அதுவே வாணிகம் செய்வோருக்கு உரிய நல்ல வாணிக முறையாகும்.